Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். You didn't kill them, but did you crush their soul? கொலைன்னா life எடுப்பது மட்டும்தானா? மனசு புண்படுறது கூட தான். மத்தேயு ஐந்து இருபத்தி இரண்டு. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீண் என்று சொல்கிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்கிறவன் எரிநரகத்திற்கு ஏதுவாயிருப்பான். நீங்கள் கொலை செய்யாதிருப்பாயாக. இது கேட்ட உடனே நாம சொல்றோம், அது எனக்கே பொருந்தாது, நான் யாரையும் கொலை பண்ணல. ஆனா ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன சொல்றாரு? வார்த்தையால, சினத்துல, புறக்கணிப்புல அவங்களோட மனசு புண்படுத்தினா தென் எஸ், அது ஒரு கொலைதான். ஆனா வேர்ட்ஸ்ல, சைலன்ஸ்ல, சர்க்காசம்ல, not only by stabbing someone. God doesn't just watch our hands. அவர் நம்ம மனசையும் பார்த்துட்டு இருக்காரு. Don't kill someone slowly with your bitterness, jealousy or silence. நம்ம வார்த்தைகளால அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கலாமே. இன்னைக்கு சூஸ் பண்ணுங்க, மனசு கில் பண்றவங்களா இருக்கணுமா இல்லைன்னா பாதுகாக்கிறவங்களா இருக்கணுமான்னு. Thank you. Have a good day ahead. நாளை மீட் பண்ணலாம் உயிர் தரும் வார்த்தையோடு.